கர்த்தர் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நீங்கள் இப்பொழுது காண்கின்ற இந்த காணொளியானது நமது AMM சபையின் கிளை சபையான இருளிப்பேடு சபையில் நடைபெற்ற VBS celebration ஆகும்.
4 ஏக்கர் நஞ்ச 4 ஏக்கர் புஞ்ச வாங்கி போட்டு கூட நிரம்பல என் நெஞ்ச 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 நெஞ்ச. இயேசு உனக்கு செஞ்ச நன்மைகளை கொஞ்ச எண்ணிப்பாரு, யாரு இல்ல அவரை தான் மிஞ்ச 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 மிஞ்ச. ஏழைகளுக்கு நன்மை செஞ்சா நீ கர்த்தருக்கே கடன் கொடுப்பாய். கொடுத்ததை விடவும் பத்தளவு நீ பரலோகத்தில் பெற்றுக் கொள்வாய். நீ உண்ணு உணவு ஒரு தடவை கொடுத்து தான் பாரு, என்னையுமா உன் வீட்டில் என்றும் குறையாது. ஏழைகளுக்கு இறங்கும் மனம் கர்த்தர் நேசிப்பாரு, பொக்கிஷங்கள் உன் வாழ்வில் என்றும் குறையாது.
4:2. கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவருக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். எபேசியர் 4:29. 4.
மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களைப் பெறுவான். ஐசுவரியனாகி தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்குத் தப்பான். நீதிமொழிகள்.
தானனன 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 தானனன. வாலிபன் ஒரு வாலிபன், ஐஸ்வர்யமான ஒரு வாலிபன், வாலிபன் ஒரு வாலிபன், பாக்கெட் ஃபுல்லா பணம் இருக்கும் வாலிபன்.
கர்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான். அவன் தன் ஆகாரத்தை தரித்திரனுக்குக் கொடுக்கிறான். நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். 4:2 மனப்பாட வசனம். இப்படிப்பட்டவைகளின் நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தையாலே மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு.
ஐந்தப்பமும் இரண்டு மீன்களும். முதல் ஏசப்பா வந்து கடற்கரை ஓரத்தில் பிரசங்கம் பண்ணியிருந்தாரு. அதை கேட்கறதுக்கு வந்து ரொம்ப தொலைவில் இருந்து ஜனங்கள்லாம் வந்திருந்தாங்க. அதை கேட்டு அவங்க மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க ஏசப்பாவோட வார்த்தையை கேட்டு. இருந்தா இது அவங்களுக்கெல்லாம் பசியே இல்லை. இருந்தாலும் ஏசப்பா நினைச்சாரு, இவங்க ரொம்ப வெறுமையோடு போகக்கூடாது, போகிற வழியில தள்ளாடி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சாரு. உடனே சீஷர்களை கூப்பிட்டு இவங்களுக்கு ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னாரு. கூட்டத்துல இருந்த ஒரு பையன் கிட்ட ஐந்தப்பமும் இரண்டு மீன்களும் இருந்தது. ஏசப்பா பிதாவால ஜெபம் பண்றாரு. அந்த உணவை எடுத்து ஜெபம் பண்ண உடனே அது பல மடங்கு பெருகுது. அந்த உணவை வந்து அந்த 5000 மக்களும் திருப்தியா சாப்பிட்டு மீதி 12 கூட எடுத்தாங்க. இது சாப்பாட்டை ஷேர் பண்ணிக்கணும், பெரியவங்களுக்கு உதவி செய்யணும், பெற்றோர்களுக்கு உதவி செய்யணும், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி.
Run, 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 freeze! Run, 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 run. Satan உங்களை ஃப்ரீஸ் பண்ணுவான் டிவி முன்னால. சாத்தான் உங்களை ஃப்ரீஸ் பண்ணுவான் செல்போன் முன்னால. சாத்தான் உங்களை ஃப்ரீஸ் பண்ணுவான் டிவி முன்னால. சாத்தான் உங்களை ஃப்ரீஸ் பண்ணுவான் செல்போன் முன்னால. Run, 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 freeze! Run, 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 run. Jesus உங்களை ரிலீஸ் பண்ணுவார் பைபிள் வாசித்திடு. ஜீசஸ் உங்களை ரிலீஸ் பண்ணுவார் பிரேயர்.
ஆசீர்வதிக்கப்படுவான். அவன் தன் ஆகாரத்தை தரித்திரனுக்கு கொடுக்கிறான். நீதிமொழிகள் 22:9.
மனப்பாட வசனம். ஞானிகளோடு சஞ்சரிக்கிறவன் ஞானம் அடைவான், மூடருக்கு தோழன் நாசம் அடைவான். நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். 4-4. மனப்பாட வசனம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், சோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள்.
இந்த சபையின் ஊழியர்களுக்காகவும் இதில் பங்கு பெற்ற ஒவ்வொரு சிறுவர்களுக்காகவும் நீங்கள் செபித்துக் கொள்ளுங்கள். இந்த ஊழியத்திற்காக தாங்கின ஒவ்வொரு கரங்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.